அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகியான காளியம்மாள் நிச்சயமாக சீமான் இடத்துல மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு பாண்டே அவர்கள் தற்போது பேசியிருக்காரு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் அவங்க மீண்டும் கட்சியில இணையறாங்களோ இல்லையோ, நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் இடத்துல பேசுறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக சீமான் இடத்துல மன்னிப்பு கேட்டே தீரணும் அப்படின்னு பாண்டே அவர்கள் தற்போது பேசியிருக்கிறது அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் ஒரு முன்னணி அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடியவர் தான் பத்திரிகையாளர் பாண்டே. இவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய விமர்சனங்கள்னாலையும் அவர் எடுக்கக்கூடிய மக்கள் கருத்து கணிப்புனாலே தான் பார்த்தீங்கன்னா மக்கள் இவர் மேல அதிகமான ஈர்ப்பு கொண்டு இவர் தந்தி தொலைக்காட்சியில் இருந்ததை விட அதிலிருந்து வெளியே வந்த பிறகு அதிகமான ஆளுமையை தற்போது பெற்றிருக்காரு. கல்லூரி விழாக்களில் தொடங்கி அடுத்தடுத்து ஒரு இளைஞர்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக பாண்டே அவர்கள் இருக்காரு அப்படின்றதான் கள நிலவரமாகவும் இருக்கு. இப்படி இருக்கும்போது பாண்டே அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுறாரு அப்படின்னா இது பலதரப்பட்ட மக்களை போய் சென்றடையும் அப்படின்றது தெரிஞ்சும் பாண்டே அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு இதுக்குள்ள உண்மை மறைந்திருக்கு அப்படின்றதான் காட்டுது. காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுவதற்கு முன்பாகவே கட்சியிலிருந்து விலகின பிறகு என்னென்ன விஷயங்களை பண்ணணும் அப்படின்றத முன்கூட்டியே வெல் பிளான்டா தான் கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை அதிரடியாக பாண்டே அவர்கள் தற்போது வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காளியம்மாள் சில கட்சிகளிடம் பேரம் பேசிய ஒரு ஆடியோவும் இருக்கு அப்படின்னும், காளியம்மாள் பிற கட்சிகளிடம் பேரம் பேசிய ஒரு சில விஷயங்களும் இருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம கட்சிக்குள்ள இருக்கும் போதே சீமானுக்கு எதிராக அவங்க என்னென்ன வேலைகளை பண்ணாங்க அப்படின்ற எல்லா ஆதாரங்களுமே என்னிடம் இருக்கு அப்படின்றத பாண்டே அவர்கள் தற்போது சொல்லியிருக்காரு. வெறும் இந்த ஸ்டிங் ஆபரேஷன் இந்த மாதிரியான காரியங்கள் இல்லாம ஒரு முன்னணி அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய பாண்டே அவர்களே இந்த விஷயத்தை சொல்றாரு அப்படின்னா இதுக்குள்ள எவ்வளவு உண்மை இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு மக்களுமே பாத்தீங்கன்னா இந்த நேர்காணலுடைய கமெண்ட் செக்ஷன் முழுக்க பாண்டே அவர்கள் இந்த ஆதாரத்தை வெளியிட்டே தீரணும் அப்படின்னு கமெண்ட்ஸும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எதனால பத்திரிகையாளர் பாண்டே இந்த அளவுக்கு கோவப்படுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, காளியம்மாளுடைய தரப்பினர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் அவர்களுடைய ஆதிக்கத்தினாலதான் காளியம்மாள் வெளியேறிட்டாங்க அப்படின்னும், நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு அரசியல் கள நிலவரம் தெரியல அப்படின்ற காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் அவருடைய ஆளுமைன்றது ஹிட்லருக்கு நிகராக இருக்கு அப்படின்றத அனைத்து நிர்வாகிகளுடைய ஒரு பெரிய விமர்சனமாக இருக்க காரணத்தினாலையும் கட்சியை நடத்தக்கூடிய நபர் அப்படிதான் இருப்பாரு அப்படின்றத ஆரம்பிச்சு கட்சியிலிருந்து விலகிய ஒவ்வொரு நிர்வாகிகள் குறித்துமே பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக விலகிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே கட்சியிலிருந்து விலகிய பிறகுதான் அடுத்த கட்சியில இணைவது குறித்தோ அல்லது கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை விமர்சிப்பது குறித்தோ பண்ணியிருக்காங்க. ஆனால் காளியம்மாள் மட்டும்தான் கட்சிக்குள்ள இருக்கும்போதே அவங்களுடைய முகம் பிரபலமாகணும் அப்படின்ற காரணத்தினாலேயே பல வேலைகளை பண்ணதும், ஸ்மார்ட் போன், கோல்டு காயின், பணம் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில அவங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கொடுத்திருக்காங்க காளியம்மாள் அப்படின்றதும் தெரிய வருது. மேலும் பாண்டேவுடைய இந்த நேர்காணலை பார்க்கணும் அப்படின்னா பாண்டே ரீசெண்ட் இன்டர்வியூஸ் அப்படின்னு போட்டாலே உங்களால் யூடியூப்ல பார்க்க முடியும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.